Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் தஞ்சாவூர் பொன்மணி தட்டார்னு பேர். தட்டார் அப்படின்னா அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, தங்க நகைகள்லாம் பண்றாங்க இல்லையா, ஆசாரி பொற்கொல்லர்லாம் சொல்றோம் இல்லையா, தட்டார்னு சொல்லுவாங்க. கிராமத்துல தட்டார்னு சொல்லுவாங்க. இவருடைய பேர் பொன்மணி தட்டார். இவர் பேர்லயும் தங்கம் இருக்கு, பொன்மணி தட்டார். இப்ப பாருங்க, நம்ம என்ன பார்க்கிறோம், இறைவன் ஒரு அசரீரி வாக்க ராஜராஜ சோழனுக்கு சொல்றான். உன்னுடைய மறைவில், இடைச்சியின் நிழலில், பொன்மணி தட்டாரின் இதயத்தில் யாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. டக்குன்னு கண் விழிக்கிறான் ராஜராஜன். என்ன சொல்ல வருகிறார் ஈசன்? உன் மறைவில், இடைச்சியின் நிழலில், பொன்மணி தட்டார் இதயத்தில். அவனுக்கு புரியல, சட்டுன்னு புரியல ராஜாவுக்கு. நம்ம ரொம்ப பதட்டமா இருக்கோம் அப்படின்னா ஒரு சாதாரணமான விஷயத்தை கூட எப்படி ஹேண்டில் பண்ணணும் நமக்கு தெரியாது. ஒரு பதட்டமான நேரத்துல ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஊர்ல 10 பேருக்கு அட்வைஸ் பண்ணுவார், ஒரு 100 பேருக்கு ஆலோசனை சொல்லுவார். ஆனா அவருக்கு ஒரு சிரமம் வருகிற போது அதுலேருந்து எப்படி வெளியில வரணும் அவருக்கு தெரியாது. நாட்டுக்கே ராஜா, அத்தனை பெரிய கோவிலை கட்டி முடிச்சிருக்கான், இவனுக்கு அர்த்தம் புரியல. அன்னைக்கு ராத்திரி தூக்கம் இல்லாம புரண்டு படுத்து அதிகாலை எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு இறைவனை வணங்கிட்டு உடனே அமைச்சரை வரவழைக்கிறான். தன்னுடைய பிரதான அமைச்சரை வரவழைச்சு, அமைச்சரே, நேற்று இரவு கனவுல எனக்கு இப்படி வந்தது, ஒரு அசரீரி வாக்கு வந்தது, இதனுடைய பொருள் என்ன, நீங்க தான் சொல்லணும் அப்படிங்கிறான். ஒரு ராஜாவுக்கு எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தக்கூடியவர் அந்த காலத்தில் அமைச்சர் தான். இந்த அமைச்சர் எல்லா துறைகளிலும் சகல நிபுணராக விளங்க வேண்டும். அப்பதான் ஓட்ட முடியும் வாழ்க்கையை. இந்த அமைச்சர் சொல்றார், மன்னா, உன்னுடைய மறைவில் அப்படின்னா இந்த கோவிலுக்கு மறைவு, அதாவது இந்த கோவிலை கட்டினது நீங்க. மறைவுன்னா என்ன? பிரகதீஸ்வரர் இருக்கார்னா அவருக்கு மறைவுன்னா அங்க இருக்கிற கட்டடங்கள், கருங்கல் கட்டடம், மேல் விதானம், இதெல்லாம் மறைவு. இதெல்லாம் கட்டினது நீங்க. உன்னுடைய மறைவில் யாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புரியுதா? புரியுது. இடைச்சியின் நிழலில், இடைச்சியின் நிழல்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற. அதற்கு சொல்றாராம் மந்திரி, சொல்றாராம், மன்னா, இந்த ஆலயம் கட்டப்படுகிற போது, எந்த ஆலயம்? தஞ்சாவூர்ல பிரகதீஸ்வரர் ஆலயம் கட்டப்படுகிற போது இங்கே பணிபுரிகிற ஸ்தபதிகளுக்கு, இங்கே பணிபுரிகின்ற அன்பர்களுக்கு ஒரு இடைச்சி. இடைச்சின்னா அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இடையர்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, ஆடு மாடு மேய்க்கக்கூடியவர்களை இடையர்கள் அப்படிங்கிறோம். கிருஷ்ண பரமாத்மா என்ன குலம்? இடையர்கள் குலம், யாதவர்கள்னு சொல்லுவோம். இந்த மாடுகள்லாம் மேய்க்கக்கூடியவர்கள் இடையர்கள்னு சொல்லுவோம். இடைச்சின்னு அந்த குலத்துல வந்தவ. ஒரு அந்த இடைச்சி என்ன பண்ணுவாளாம், தினமும் மோர் கொண்டு வருவாளாம். மோர் தயிர் எல்லாம் கொண்டு வந்து இந்த ஸ்தபதிகள் இங்கே பணிபுரியக்கூடியவர்களுக்கு அந்த மோர் கொடுப்பா. எல்லாருக்கும் மோர் கொடுப்பா. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அந்த இடைச்சி இந்த கோவில் கட்டுகிற வேலையை பார்க்கிற போது அவளுக்கு சந்தோஷமா இருக்குமா. ஆஹா, இந்த கோவிலுக்கு எத்தனையோ பொருட்கள் பயன்படுகிறதே, பலரும் பலவற்றை கொடுத்திருப்பார்களே, இந்த கோவிலுக்கு நாம ஏதானும் ஒண்ணு கொடுக்கணுமே அப்படின்னு நினைக்கிற. இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்மால செய்ய முடிகிறதோ இல்லையோ, அந்த செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் முதல்ல முக்கியம். இப்ப அன்னதானம் செய்யணும்னு வச்சுக்கோங்க, ஒரு அமாவாசை அன்னைக்கு ஒரு இடத்துல நீங்க அன்னதானம் பண்ணணும்னு ஆசை உங்க மனசுல தோணிடுச்சு. ஆனா உங்கள்கிட்ட பணம் இல்லை. அன்னதானம்னா ஏதோ ஒரு புளி சாதமோ ஒரு தயிர் சாதமோ சாம்பார் சாதமோ செய்யணும் அப்படின்னா ஒரு நிச்சயம் ஒரு 2000 ரூபா 3000 ரூபா பணம் வேணும். உங்கள்கிட்ட பணம் இல்லை. ஆனால் நீங்கள் செய்யணும்னு நினைச்சீங்க பார்த்தீங்களா, அப்பவே உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைச்சிடும். அதுபோல் இந்த இடைச்சி பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே அவளுக்கு கொடுக்க முடியல, அதான் டெய்லி மோரை கொடுக்குற. இந்த கோவில் கட்டுமானத்துல நம்முடைய பங்கு ஏதானு இருக்கணுமே அப்படின்னு நினைக்கிற. அந்த ஸ்தபதி கிட்டெல்லாம் கேட்பாளாம், இந்த இடைச்சி கேட்ப, நான் ஏதானு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதான பொருள்னா என்ன கொடுக்க முடியும், நீங்க சொல்லுங்க, நான் கொண்டு வந்து தரேன் அப்படிம்பாளாம். இந்த ஸ்தபதி சிரிப்பாராம், அம்மா உன்னால என்னம்மா பண்ண முடியும், நீயே ஒரு சாதாரணமான ஒரு ஒரு வறுமையில இருக்க, நீயே பல பேருக்கு கஷ்டப்பட்டு உதவுகிறாய், நீ எப்படிம்மா கொடுக்க முடியும், பரவாயில்ல உன்னோட மனசே போரும் அப்படின்னு சொல்லுவாளாம். அந்த சமயத்துல இந்த பிரதான கோபுரம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா தஞ்சாவூர்ல, அந்த கோபுரத்தின் மேல ஒரு கல்லு வேணும். ஒரு கல்லு, அத பிரம்மேந்திர கல்லுன்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய கல் அது. அதை வச்சு மேலே க்ளோஸ் பண்ணணும், மேலே மூடணும்.
எல்லாம் இருக்கு, ஆனா அந்த பிரம்மேந்திர கல் இவங்க கிட்ட இல்லை, ஸ்தபதி கிட்ட இல்லை. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய கல் எதுவுமே அந்த இடத்துக்கு பொருத்தமா இல்லை, சரியா அமையல. அப்ப இந்த இடைச்சி இருக்கா இல்லையா, அவ வீட்டுல ஒரு கல் இருக்கு. அந்த கல்லை கொண்டு வந்து இந்த ராஜகோபுரத்தின் மேல ஏற்றி அந்த கல்லை வச்சு மூடினாங்களாம். இடைச்சியின் நிழலில். நிழல்னா என்ன? மேல ஒரு கொடை பிடிச்சோம் அப்படின்னா கீழே நிழல். அந்த கொடையோட நிழலுக்குள்ள நம்ம போறோம். இப்போ கொடையை பிடிச்சிட்டு போறீங்க, மழையிலையோ வெயில்லையோ போறீங்க, அந்த கொடைக்குள்ள நிழல், அதுக்குள்ள நம்ம போறோம். இங்க என்ன சொல்றார் ஈஸ்வரன்? இடைச்சியின் நிழலில்னா நான் இருக்கிற இடத்துல மேல ஒரு கல் இருக்கு, அது யார் கொடுத்தது? இடைச்சி. இடைச்சியின் நிழலில் யாம் இருக்கிறோம். என்ன ஒரு விளக்கம் பாருங்க அந்த அசரீரி வாக்குக்கு. உன்னுடைய மறைவில், ராஜராஜன் மறைவில், இடைச்சியின் நிழலில் சொல்லியாச்சு. மூணாவது பொன்மணி தட்டாரின் இதயத்தில். என்ன அர்த்தம்? நாளைய நிகழ்ச்சியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.